ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
உலகத்திலே எவன் ஒருவன் முருகப்பெருமானை உள்ளன்போடு வழிபடுகின்றானோ அவனுக்கு கேட்டது கிடைக்கும், நினைத்தது தருவான். சந்தேகம் இல்லை.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. கச்சியம்பதி சண்முகநாதனுக்கு அரகரோகரா. திருப்புகழ் தந்த அருணகிரிநாத சுவாமிக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் பணிவன்பான முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு 21/5/1961 என் ஜனனம் ஆரம்பிக்கப்பட்டதை ஒட்டி இன்று ஆங்கில திருநாளில் உங்களுக்கு தினமும் ஒரு திருப்புகழில் தத்துவ செயல் தந்து வந்து செயல் என்ற பாடலை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சியம்பதி சிம்மா கரோகரா. தந்து வந்து செயலா ஒட்டிப்பட்ட குரு சத்து விடப்பட்டு தந்து வந்து செயலோடு போலாடியேனும். கண்ணில் அகப்பட்ட பறவை தன் சக்தியை இழந்து விட்டது போல் தத்துவ செயல்களால் அரியனாகிய நானும் ஒடுங்கி சச்சில் ஒற்று பறையில் விட்டு விட்டு குளறி சத்துவத்தை பிரிய விடும் வேலை. இந்த பூமி பதற்பு பயனற்றனாகி தடுமாற்றம் உள்ள பேச்சுக்களை பேசி உண்மையை விட்டு விலகி போகும் போதெல்லாம் சுத்தமுத்த பதவி பெற்ற நல் பதரோடு தொக்கு சற்று கடையின் பிடித்தீர பரிசுத்த ஸ்நானத்தை விட்டு போன்று அடைந்துள்ள சிறந்த பக்தர்களோடு ஒன்று கூடி சேர்ந்து தயை செய்து கடைவனாகிய எனது வறுமையை தொலைய துப்பு முத்து சரண பச்சை வெற்றி புரவி சுற்று விட்டு கடு வரவேணும்.
பவளம், முத்து இவைகள் நிறம் கொண்ட பாதங்களை உடைய பச்சை நிறமானது வெற்றியை கொண்டாடுகிற குதிரையாகிய மயிலை சுழல்வது போல் வேகமாக செலுத்தி வந்தருள வேண்டும், வந்தருள வேண்டும். வித்த அத்த பவளை தொப்ப அற்ப இணைய வெற்றி சக்திகர அகமுருகனே. ஞானம் பொருந்திய யானை பவளம் நிறம் கொண்ட புருவத்தை உடைய அண்ணல் கணபதியின் தம்பியை வெற்றி பொருந்திய வேலாயத்தை கையில் ஏந்திய முருகனை வெற்பும் எட்டு திசை வட்டம் இட்டு சுழல் விட்ட பச்சை சரணமயில் வீரா. கிரௌஞ்சி மலையில் எட்டு திக்கும் வட்டமாக சுற்றி சுற்றி சுழலும்படி செய்த பச்சை நிறமுள்ள தொகையை கொண்ட மயில் வீரனை கந்த நெட்டு சடையர் முக்கண்ணக்க கடவுள் கட்சி அப்ப அருள் செய்த குருநாதா. தலைவர் நீண்ட சடையை உடைய சூரியன், சந்திரன், அக்னி என்ற மூன்று கண்களை உடைய வானமே அடையாக உடுத்தி ஜெகப்பரமனான கடவுள் காஞ்சியில் வீற்றிருந்த சிவபெருமானுக்கு உபதேசம் செய்த குருநாதா. கற்பகத்தை உருக்கி உன் பற்று புறவர் கற்பினக்கு உற்று புன பெருமாளே, கந்த பெருமாளே, முருக பெருமாளே. கற்பக மரமுள்ள தேவ நாட்டு தெரியாமல் தெய்வ யானையை மனம் உருக்கியவனை உன் பாலில் பட்டு புலவர்கள் வளர்த்த கற்புடைய வள்ளியை அணிந்து அவனை அணைத்த பெருமாளை, கந்த பெருமாளை, முருக பெருமாளை என்ற அழகிய இந்த கருத்துக்களை சொன்னார். அருணகிரிநாத சுவாமிக்கு பணிவன்புடன் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு உங்களிடம் இருந்து விடைபெறுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. இன்றைய பிறந்தநாளில் பெற்றோர்களுக்கும் பெரியவர்களுக்கும் என் நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொண்டு என்னை விட வயது சிறியவர்களுக்கு ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம். வெற்றிவேல் முருக கரோகரா, வள்ளிமலர் கரோகரா, கச்சியப்ப சொன்னா கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.